மத்திய பிரதேச மாநிலத்தைச் சேர்ந்த நபர் ஒருவர் வித்தியாசமான போராட்டத்தை நடத்தி தற்போது இணையத்தில் பிரபலமாகி உள்ளார். மத்திய பிரதேசத்தை சேர்ந்தவர் கிருஷ்ணகுமார் என்பவர். இவர் கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ராஜஸ்தானை சேர்ந்த மீனாட்சி என்பவரை திருமணம் செய்து கொண்டார். இந்த தம்பதிகள் தேனீ வளர்ப்பு தொழில் செய்து வந்துள்ளனர். ஆனால் அந்த தொழில் சரியான லாபத்தை கொடுக்கவில்லை. இந்த நேரத்தில் அவரது மனைவி மீனாட்சி தன் கணவர் வரதட்சணை கேட்டு கொடுமைப்படுத்துவதாக தன் பெற்றோர்களிடம் முறையிட்டு உள்ளார். இதனைத் தொடர்ந்து மீனாட்சி மற்றும் அவரது பெற்றோர்கள் சேர்ந்து கிருஷ்ணகுமார் மீது புகார் கொடுத்து உள்ளனர். புகாரின் பேரில் மனைவியை வரதட்சணை கேட்டு கொடுமைப்படுத்தியதற்காக நானூற்றி தொண்ணூற்றி எட்டு ஏ பிரிவின் கீழ் கிருஷ்ணகுமார் மீது வழக்கு தொடங்கப்பட்டது. இதன் காரணமாக கிருஷ்ணகுமார் அடிக்கடி விசாரணைக்காக ராஜஸ்தானில் உள்ள நீதிமன்றத்திற்கு வந்து சென்றுள்ளார். ஒரு கட்டத்தில் தன் மாமியார் வீட்டின் முன்பு ஒரு டீ கடை தொடங்கியுள்ளார். தன் மீது தொடங்கப்பட்ட வழக்கு எண்ணான நானூற்றி தொண்ணூற்றி எட்டு ஏ என்ற பெயரில் டீ கடை ஆரம்பித்துள்ளார். மேலும் கையில் விலங்குடன் தனது பணியை செய்து வருகிறார். இதை பற்றி கிருஷ்ணகுமார் கூறுகையில், என் மீது பொய் வழக்கு போடப்பட்டுள்ளது. எனக்கு நீதி கிடைக்கும் வரை இந்த போராட்டம் தொடரும் என்று கூறியுள்ளார். வித்தியாசமான முறையில் போராட்டம் செய்யும் கிருஷ்ணகுமாரின் வீடியோ தற்போது இணையத்தில் பரவி பலரின் கவனத்தையும் ஈர்த்து வருகிறது.